வணக்கம். Thaiveedu September 2024. வெண்மேரி சர்வதேச விருதுகள். எழுதி வாசிப்பவர் போல் ஜோசப். தொலைபேசியில் வணக்கம், நான் அருள் அனுரா பேசுகிறேன், வெண்மேரி அறக்கட்டளை நிறுவனர். ஞாயிற்றுக்கிழமை மாலையில் சர்வதேச விருது விழா நடைபெறுகிறது, உங்களையும் அன்புடன் அழைக்கிறோம் என்றார். அவசியம் வந்து கலந்து கொள்கிறேன் என்று நானும் பதிலளிக்க ஒரு சிறிய உரையாடலோடு விடைபெற்றுக் கொண்டோம். விழா சரியாக நேரத்திற்கு தொடங்கியது. ஏஜெக்ஸ் நகரின் அட்லி மண்டபம் மக்களால் நிறைந்திருந்தது. வழக்கமான விருது விழாக்கள் போலன்றி சற்று வித்தியாசமாக மக்கள் ஆர்வத்தோடு அமைதியாக அமர்ந்திருந்தார்கள். மிக நேர்த்தியாக நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. பொதுவாக இப்படியான விருது விழாக்களுக்கு பெரியவர்களே வந்து கலந்து கொள்வது வழக்கம். பிள்ளைகள் வருவதே இல்லை எனலாம். ஆனால் பெருமளவான இளையோரும் சிறுவர்களும் கலந்து கொண்டது சிறப்பான விடயம். கல்வி கற்பது பணி செய்வது என்பதையும் தாண்டி அவர்களையும் பல்துறை சாதனையாளர்களாக உருவாக்கும் உந்துதல் தரும் நிகழ்வாக இந்த விழா அமைந்திருந்தது. இனி இந்த அறக்கட்டளையின் பின்புலம், இதை உருவாக்கியவர்கள், விருதுகள் போன்றவற்றை பற்றி சுருக்கமாக பார்ப்போம். வெண்மேரி என்ற பெயரின் தோற்றம் நாவாந்துறையில் வாழ்ந்த வென்சிலாஸ் மேரியம்மா இணையரின் பெயரால் இருவரின் பெயரின் முதல் சில எழுத்துக்களை கொண்டு அமைக்கப்பட்டதாகும். இவர்களின் பிள்ளைகள் தங்கள் பெற்றோரின் வேண்டுகோளுக்கு இணங்க இந்த அறக்கட்டளையினை உருவாக்கி அதன் நிறுவனராக அருளப்பு பென்சிலாஸ் அனுரா அவர்கள் வழிநடத்தி வருகிறார். யாழ்ப்பாண பல்கலைக்கழக முன்னாள் தமிழ்துறை பேராசிரியர் எஸ். சிவலிங்கராஜா அவர்கள் தலைமையில் 45 பேரை உள்ளடக்கிய அமைப்பாக வெண்மேரி அறக்கட்டளை செயல்பட்டு வருகிறது. இந்த அமைப்பின் குறிக்கோளாக தமிழின் ஆற்றல் மிகு ஆளுமைகளை அங்கீகரித்து கௌரவிக்கும் விருதுகள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அருள் அனுரா அவர்கள் தனது உரையில், இவ்வுலகமானது சாதனையாளர்களை தினமும் உருவாக்கி கொண்டே இருக்கிறது. இருந்தும் திறமைகள் வெளிப்படுத்தப்படாமல் வெளிக்கொணரப்படாமல் மறைந்து விடுகிறது. தமிழ் இனத்திற்கும் மொழிக்கும் அரும்பணி ஆற்றிய ஆளுமைகளை இனம் கண்டு அவர்களுக்கு மதிப்பளித்து பாராட்டி கௌரவித்து ஏனையோர்க்கு முன்மாதிரியாக திகழும் அவர்களை மண்ணின் மாமணிகளாக வரலாற்றில் பதிவு செய்யும் நோக்கத்துடனே உருவாக்கப்பட்டதே வெண்மேரி அறக்கட்டளை என்று குறிப்பிட்டார். மேற்படி அறக்கட்டளையின் முதலாவது சர்வதேச விருது விழா யாழ்ப்பாணத்திலும், இரண்டாவது விருது விழா பாரிஸிலும் நடைபெற்றது. மூன்றாவது சர்வதேச விருது விழா வழங்கும் நிகழ்வு கடந்த ஆகஸ்ட் மாதம் 11ஆம் நாள் கனடா ஏஜெக்ஸில் நடைபெற்றது. இந்த ஆண்டு வெண்மேரி அறக்கட்டளையினால் தெரிவு செய்யப்பட்ட 19 ஆளுமைகள் வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கி மாண்பேற்றம் செய்யப்பட்டார்கள்.
பேராசிரியர் ஆ. சதாசிவம் ஞாபகத்த விருது பேராசிரியர் நாகராஜா ஐயர் சுப்பிரமணியம், கனடா. கவிஞர் நீலாவாணன் ஞாபகத்த விருது பண்டிதர் சாவே பஞ்சாட்சரம், கனடா. தமிழ் தென்றல் தனிநாயகம் அடிகளார் விருது பேராசிரியர் வனபிதா அமுது ஜோசப் சந்திரகாந்தன், கனடா. கலாபவனம் ஏரம்பு சுப்பையா ஞாபகத்த விருது நாட்டிய ஆச்சாரியமணி சாந்தா பொன்னுத்துரை, கனடா. இசை புலவர் தா. சண்முகரத்தினம் ஞாபகத்த விருது இசைக்கலைஞர் பொன் சுந்தரலிங்கம், கனடா. மாமனிதர் பேராசிரியர் இயற்பியலாளர் CJ Eliezer ஞாபகத்த விருது மருத்துவ இயற்பியலாளர் விஞ்ஞானி கலாநிதி சரசானந்தராஜா சிவானந்தன், ஆஸ்திரேலியா. பெண் நோயியல் வைத்திய நிபுணர் சிவா சின்னத்தம்பி ஞாபகத்த விருது கதிரியக்கவியல் பேராசிரியர் மருத்துவர் குமரேசன் சந்திரசேகரன், அமெரிக்கா. எழுத்தாளர் கா. சி. குலரத்தினம் ஞாபகத்த விருது உரையாளர் எழுத்தாளர் சிந்தனை பூக்கள் பத்மநாபன், கனடா. இலங்கை தேசிய உதைபந்தாட்ட வீரர் SNJ Anthony பிள்ளை ஞாபகத்த விருது வீராங்கனை ஸ்ரீ சயனந்தன் அகிலத்திருநாயகி, இலங்கை. மாமனிதர் பேராசிரியர் அழகையா துரைராஜா ஞாபகத்த விருது விஞ்ஞானி பேராசிரியர் கலாநிதி நடேஸ் பழனியர், கனடா. தமிழ் பதிப்புத்துறையின் முன்னோடி CY Damodaram Pillai ஞாபகத்த விருது எழுத்தாளர் கந்தையா சண்முகலிங்கம், கனடா. மூத்த ஒலிபரப்பாளர் சோ. சிவபாத சுந்தரம் ஞாபகத்த விருது ஒலிபரப்பாளர் VN Mathiyazhagan, Canada. நாடக காவலர் கலையரசு சொர்ணலிங்கம் ஞாபகத்த விருது நாடக நேசர் மனுவேற்பிள்ளை அரியநாயகம், பிரான்ஸ். இலங்கையர்கோன் த. சிவஞான சுந்தரம் ஞாபகத்த விருது எழுத்தாளர் விஸ்வலிங்கம் ஜீவகுமாரன், டென்மார்க். ஈழத்து புராடனார் க. த. செல்வராஜகோபால் ஞாபகத்த விருது எழுத்தாளர் முருகேசு நற்குணதயாளன், பிரித்தானியா. சமூக சேவையாளர் மில்க் ஒயிட் கந்தையா கனகராஜா ஞாபகத்த விருது மனிதநேய பண்பாளர் செல்லராஜா முரளிதரன், ஆஸ்திரேலியா. எழுத்தாளர் AMA Azeez ஞாபகத்த விருது மொழிபெயர்ப்பாளர் பீர் முகமது முகமது இர்பான், தாய்லாந்து. மூத்த திரைப்பட கலைஞர் ஏ. ரகுநாதன் ஞாபகத்த விருது திரைப்பட இயக்குனர் சிவோ சிவகுமாரன், ஜெர்மனி ஆகியோருக்கும், சமூக ஆர்வலர் சீமாட்டி லீலாவதி ராமநாதன் ஞாபகத்த விருது விழிப்புலனற்றோர் நல்வாழ்வு சேவைக்காக செயல்படும் வாழ்வகம் நிறுவனத்திற்கும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. ஒரு நிறைவான நல்ல விருது விழாவிற்கு வருகை தந்தோம் என்ற உள்ளூர ஒரு மன மகிழ்வுடன் வெண்மேரி அறக்கட்டளை அமைப்பிற்கும் அதன் நிறுவனர் அருள் பென்சிலாஸ் அனுராவுக்கும் என் மனமார்ந்த பாராட்டுக்கள். நன்றி, வணக்கம்.